உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
கோபத்தை சாந்தத்தாலும், தீமையை நன்மையாலும், கஞ்சத்தனத்தை தாராளத்தினாலும், பொய்யை உண்மையினாலும் முறியடிப்போம் என்கிறது மகாபாரதம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் தினம்தோறும் காலையில் கடவுளை வழிபட கோவிலுக்கு தனது வீட்டில் இருந்து செல்வது வழக்கம். செல்கின்ற வழியிலே ஒரு வீடு இருந்தது. அங்கு வசித்த ஒரு பெண்மணி நபிகளை வெறுத்து வந்தார். எனவே அவர் ஆலயத்திற்கு செல்லும் போது வீட்டின் மாடியில் இருந்து அவர் மீது குப்பையை கொட்டுவாராம். அவரும் பொறுமையாக வீட்டிற்கு மீண்டும் வந்து தன்னை சுத்தம் செய்துவிட்டு ஆலயத்திற்கு செல்வாராம். இதே வழக்கம் தினம்தோறும் நடந்து வந்தது. ஒரு நாள் அவர் கோவிலுக்கு போகும் போது இந்த வீட்டின் மாடியில் இருந்து குப்பை அவர் மேல் விழவில்லை. மேலே பார்த்தார், அந்த பெண்மணியை காணவில்லை. வீட்டிற்குள்ளே நுழைந்தார். அப்பெண் கடும் காய்ச்சலால் துன்புற்றுக் கொண்டிருந்தார். நபிகள் அப்பெண்ணிடம், ஒவ்வொரு நாளும் மாடியில் நின்று கொண்டு எனக்காக காத்திருக்கும் நீங்கள் காய்ச்சலால் துன்புறுவது எனக்கு மனவேதனையை தருகிறது. உங்களுக்காக கடவுளிடம் செபிப்பேன் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். மனம் வருந்திய பெண் மனம் நொந்து அழுதாள். பழிவாங்கும் உணர்வு இன்றி நமக்கு தீமை செய்பவர்களுக்கு நல்லது செய்து வாழ இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசுவும் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். எல்லா சட்டங்களின் சாராம்சம் இதுதான். மதிப்புடன் வாழுதல், யாரையும் கட்டாயப்படுத்தாமல் இருத்தல், ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிய உரிமைகளை கொடுத்தல். இவ்வாறு வாழுகின்ற பொழுது நாம் இந்த மண்ணிலே விண்ணகத்தை காண முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடனிருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே கலங்காதே.